Haryana hero, U P hero, U P है ना, यूपी नहीं है, हाँ केरला का हीरो है,
Oh my God, यार. बोल देगा बोल देगा।
इंडियन है ना।
Indian Indian.
Okay, now we are going for tea break. Okay, सब लोग बोलो tea break, tea break.
Tea break.
ஆ ஊனா கூட்டம் கூட்டமாக கிளம்பிடுறது, எங்கே போகிறோன்னு தெரியாமல். ஆ செகண்ட் இன்ஜினியர் எங்கேயோ கூப்பிட்டாரு, பின்னாடி வேறு அந்த மேலே கயிறுலாம் எடுத்துகிட்டு வரான். போகிறோம் பிடி ரூமா, பிடி ரூமுக்குள்ளே போய் அங்கே என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். சத்தம் ஓவராக இருக்குது. ஓ பிடி ரூம், பிடி ரூமுக்குள்ளே போக போகிறோம். பார்த்தீங்களா எவ்வளோ ஆழம், ஐயோ அங்கே வரைக்கும் போகணும். So check before gases restricted area. So we need to check இதுக்குள்ளே ஏதாவது விஷவாயு இருக்கா அப்படின்னு செக் பண்ண போகிறாங்க. பார்த்தா அதுக்கு இன்னொரு வெள்ளை சட்டை. ம் மிஷினை மாட்டியாச்சு. இந்த மெஷினில் இப்போ எல்லாம் தெரிஞ்சிடும் உள்ள என்ன இருக்குது.
Fan board में डालो fan.
ஒரு கேஸ் மீட்டருக்கு எவ்வளோ ஓகேயா? என்ன ஒரு வெள்ளை பாய் टाइट यूज करता है क्या? टाइट बहुत सफेद है। என்னங்க உள்ள போயிட்டு இப்படி மூச்சு வாங்குது? You are fit?
Yeah, okay.
I am not fit.
Why?
மூச்சு வாங்குது.
Previously, people used to use this bell for navigation purpose. Huh? Yes. There is no horn that time.
मैं भी करेगा एक बार. சாட்டர்டே வந்தா எல்லாரும் ஜாலியா இருப்பாங்க. சாட்டர்டே வந்தா ஒரே சாட்டர்டே ரொட்டீன். Second engineer
Abnormal कब आएगा? अगर इसका टैंक का स्टाफ
பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. பன்னெண்டு அஞ்சுக்கு அப்புறம் தான் உனக்குலாம் டவுட் வரும். லஞ்ச் டயத்தில் தான் வந்து இந்த பெரியவர் வந்து டவுட் கேட்டுட்டு இருப்பார். பதினொன்று ஐம்பதுலேருந்து சாப்பிட போகணும்னு சொல்லிட்டு இருக்கேன். பன்னெண்டு அஞ்சுக்கு தான் டவுட்டு. ஆ பன்னெண்டு அஞ்சு பன்னெண்டு பத்து தான் டவுட்டு. ஏன் அந்த டவுட்டை ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி வரக்கூடாதா? பன்னெண்டு ஆறு என்ன ஒரு டவுட்டு முடியல. ஆ ஆ
Over alarm, these are all switching time available and
ஏ ஏதோ இன்னைக்கு உலகம் அழிய போகிற மாதிரி விட மாட்டேன்றாரு.
time
அதெல்லாம் பதினொன்று ஐம்பதுக்கே சாப்பிட்றவன் கையெல்லாம் ஆடுது. Sir sugar patient sir,
ஏம்மா இந்த மாதிரி ஆளுங்களாம் கப்பல் அடி உயிரடி அதுக்கு என்ன?
sugar patient sir. Eleven ஃபிஃப்டிக்கு खाना नहीं खाएगा ना, देखो शिवरिंग शुरू हो गया. ஹெச்ஆர்ஏ முடிஞ்சிருச்சு. இனி இந்த மணல் மூட்டை தட்டு மூட்டை சாமான் அதெல்லாம் தேவையில்லை, எல்லாத்தையும் எடுத்துட வேண்டியது தான். எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக முக்கியமாக டுடே பார்ட்டி, டுடே பார்ட்டி அதுக்கு தான் இவ்வளோ அவசர அவசரமாக வேலை நடந்துகிட்டு இருக்கு. இதர் பார்ட்டி உதர் பார்ட்டி
मालूम है।
ஸோ பார்ட்டிக்கு முன்னாடி தட்டுமூட்டு சாமான்லாம் இங்கேருந்து எடுத்தாகணும். போர்க்கல்ல செட்டப்பை ஃபுல்லாக கழட்டிடணும். ட்ரம்மெல்லாம் தூக்கி போட்டுக்கணும். இவர் தான் இந்த கப்பலோட bosun, boss of the ship.
Hi.
ஏதாவது சொல்லணும். ஆ ஹாய்.
Hi.
ஏ தமிழில் சொல்லணும்.
That is great night.
Good நைட்டா? தமிழில் தமிழில்
तमिल तमिल में क्या बोलते हैं? तमिल में अच्छे लोग अच्छे को क्या बोलते हैं? अच्छा आदमी।
என்னையா?
Good night, good night, good man.
இவர் தான் வந்து சூப்பர்மேன்.
இவர் தான் மண்டே சூப்பர்மேன்.
ஏ பப்ளிக்கை குச் போல்னேங்கண்ணா. நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நீ
நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள்
நால நங்காருக்கோ
ஆமாம் நாங்கள் இருக்கோம், நாங்கள் நல்லா இருக்கோம்,
நால நங்காருக்கோ निंगा निंगा है।
நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
अरे आप लोग please understood whatever I am saying.
okay Okay. இந்த மண்ணு முட்டையெல்லாம் கீழே கொண்டு போகணும். இது ப்ரொவிஷன் கிரேன், ப்ரொவிஷன் எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற கிரேன். சார் हाथ में लेके जाने का ना, அழகாக அப்படியே தூக்கி தலையில் வச்சு கிறுக்கு கிறுக்குன்னு கொண்டு போகிறத விட்டுட்டு.
आप लोग का अकेले हो ना इंजन से रूटीन आदमी
ए मैं अकेला लेके जाता था इसको.
तो आ जाओ ना, उधर भी है, वो साइड भी है।
हाँ आज क्या सैटरडे है क्या? वो गॉड, सैटरडे में नहीं करता था, कल करेगा.
हाँ, नंबर टू का फ्यूल और कब करेंगे?
செகண்ட் இன்ஜினியர் நாளைக்கு சண்டே எனக்கு ஃபுல் சுட்டி கொடுத்துட்டாரு. உடனே ஒருத்தருக்கு தக்க தக்க தக்கன்னு எரியுது, உடனே தக்க தக்கன்னு எரியுது.
कल छुट्टी, Monday only I told.
ஏன் ஏன் இப்படி? ஏன் எல்லா சீஃப் இன்ஜினியருக்கும் சண்டே சுட்டியில ஏன் இப்படி படபடன்னு ஆகுது உங்களுக்குலாம்? எனக்கு தானே சுட்டி, உங்களுக்கு சுட்டி இல்லை, நீங்கள் வேலை செய்யுங்க. லைஃப்ல சண்டே சுட்டிலாம் பார்த்து எவ்வளோ வருஷம் ஆகுது தெரியுமா?